பொன் வண்டு பார்க்கவே நல்லா அழகா தங்கம் மாதிரி ஜொலிக்கிறனால இதுக்கு பொன்வண்டுன்னு பேர் வந்துச்சு. அதனால தான் ஆங்கிலத்திலையும் ஜுவல் பீட்டில் அப்படின்னு சொல்றாங்க. 80s 90s kids உள்ள எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு வண்டு. ஏன்னா அவங்க இதை பிடிச்சு டப்பால போட்டு வளர்த்துருக்காங்க. சில நேரங்களில் அதுக்கு கழுத்துல கயிறை கட்டி தெருக்கல்ல வித்து வந்திருக்காங்களாம், இந்த ஒரு வண்டி இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப பொதுவாக நிறைய இருந்துச்சு. இது வாழ்க்கை முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக கொடிக்கா மரத்துலையும் இலந்த மரத்துலையும் பார்த்துருக்காங்க. அந்த மரத்துக்கு கீழே உள்ள மண்ணில் குழி தோண்டி முட்டையை போட்டுருமா. அந்த முட்டை எப்படி இருக்கும்னா ஜீரோ முட்டை சைஸுக்கு இருக்குமா. அந்த முட்டையிலேருந்து வர்ற புழு அந்த மரத்தில் ஏறி கூட்டு புழுவாக மாறி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அழகான பொன் வண்டு கிடைக்கிது. ஆனால் இப்போ ரொம்பவே ரொம்ப ரொம்ப ரொம்பவே கம்மியாயிருச்சு. ஏன்னா அதோட வாழிட அழித்தல், பூச்சிக்கொல்லி மருந்து, அப்புறம் இதோட ஓடு வந்து நல்லா தக தகன்னு மின்னுது இல்லை, அதனால அலங்கார பொருட்களை வைக்கிறாங்க. சில இடங்கள்ல ஆபரணங்களும் பயன்படுத்துறாங்க. இப்போ உள்ள தலைமுறை இந்த வண்டை பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. நீங்க யாரும் அந்த வண்டை பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்போ பார்த்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.